ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் மன நிம்மதியோட எந்த தொந்தரவும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்ப்பா.
வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் கீழ்ப்பாக்கம் கார்டன் பகுதியில் இரண்டு பிஹெச்கே அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. மூன்று தளத்தை கொண்ட குடியிருப்பில் தரை தளத்தில் உள்ளது. இந்த அழகிய வீடு லிஃப்ட் வசதி உள்ளது. கார் பார்க்கிங் வசதி உள்ளது. இருபது வருடம் ஆகிறது. தெற்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. இந்த அழகிய வீடு எண்ணூற்று அறுபத்தைந்து சதுர அடி கொண்டது. யூடிஎஸ் நானூற்று எழுபத்தொன்று சதுர அடி ஆகும். இதன் விலை தொன்னூற்றைந்து தொன்னூற்றைந்து லட்சம் நெகோசியேஷன் உண்டு. இதன் அருகாமையில் பச்சையப்பா கல்லூரி, மெட்ரோ ரயில் நிலையம், பேருந்து நிறுத்தம், தியேட்டர், கோவில் மற்றும் மருத்துவமனை இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் SAI reality Kodambakkam தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்திரண்டு. நன்றி, வணக்கம். வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் கீழ்ப்பாக்கம் கார்டன் பகுதியில் இரண்டு பிஹெச்கே அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. மூன்று தளத்தை கொண்ட குடியிருப்பில் தரை தளத்தில் உள்ளது. இந்த அழகிய வீடு லிஃப்ட் வசதி உள்ளது. கார் பார்க்கிங் வசதி உள்ளது. இருபது வருடம் ஆகிறது. தெற்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. இந்த அழகிய வீடு எண்ணூற்று அறுபத்தைந்து சதுர அடி கொண்டது. யூடிஎஸ் நானூற்று எழுபத்தொன்று சதுர அடி ஆகும். இதன் விலை தொன்னூற்றைந்து தொன்னூற்றைந்து லட்சம் நெகோசியேஷன் உண்டு. இதன் அருகாமையில் பச்சையப்பா கல்லூரி, மெட்ரோ ரயில் நிலையம், பேருந்து நிறுத்தம், தியேட்டர், கோவில் மற்றும் மருத்துவமனை இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் SAI reality Kodambakkam தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்திரண்டு. நன்றி, வணக்கம். வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் கீழ்ப்பாக்கம் கார்டன் பகுதியில் இரண்டு பிஹெச்கே அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. மூன்று தளத்தை கொண்ட குடியிருப்பில் தரை தளத்தில் உள்ளது. இந்த அழகிய வீடு லிஃப்ட் வசதி உள்ளது. கார் பார்க்கிங் வசதி உள்ளது. இருபது வருடம் ஆகிறது. தெற்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. இந்த அழகிய வீடு எண்ணூற்று அறுபத்தைந்து சதுர அடி கொண்டது. யூடிஎஸ் நானூற்று எழுபத்தொன்று சதுர அடி ஆகும். இதன் விலை தொன்னூற்றைந்து தொன்னூற்றைந்து லட்சம் நெகோசியேஷன் உண்டு.
இதன் அருகாமையில் பச்சையப்பா கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம், பேருந்து நிறுத்தம், தியேட்டர், கோவில் மற்றும் மருத்துவமனை இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் SAI realty Kodambakkam தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்திரண்டு. நன்றி, வணக்கம். வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். SAI realty Kodambakkam.